வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி காலையில் அவங்க வந்து இளநீ வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இளநீ வியாபாரம் பண்ணும்போது ரொம்ப கூவி கூவி விற்றாங்க. 30 ரூபா இளநீ 30 ரூபா, 40 ரூபா இளநீ 40 ரூபா வாங்க வாங்கன்னு ஒருத்தர் வாங்க வந்தார். வாங்க வந்ததும் அந்த அம்மா வந்து அவரை, ஏ வந்துட்டியா, நீ தான் வாங்குறியா அப்படின்னு ஒரு மாதிரி சொன்னாங்க. உடனே அந்த ஆள் என்ன இப்படி பேசுகிறேன்றாரு. அப்புறம் வீட்டுக்காரர் அது மாதிரிலாம் பேசக்கூடாதுன்றாரு. அப்புறம் எவ்வளோ விலைன்னு கேட்குறாரு இளநியை. 30 ரூபா இளநீ 30 ரூபான்னு தான். அவ்வளோ விலையா, நான் வாங்க மாட்டேன் போ அப்படின்ட்டு அவர் போகிறாரு. உடனே அந்த கணவரும் அவரை திட்டிடுறாரு. சரி, இது மாதிரி இது பண்ணுறாங்க. ஒருத்தவங்களாம் வராங்க, வரவங்கெல்லாம் கோவப்படுத்தி அனுப்பிட்டே இருக்காங்க. ஒரு இளநீ கூட விற்கல. உடனே திடீர்னு அவருக்கு அந்த இளநீ விற்கிறவர் தெரிஞ்சவர் ஒருத்தர் வர்றாரு. அவர் பேர் சொல்லி கூப்பிட்டு, என்ன இளநியா விற்கிற, அம்மா நீ எங்கே இருந்து வாங்கி அந்த இருக்க போகிற, எங்கேயோ திருடிட்டு தான் வந்திருப்ப, சரி எவ்வளோ இளநீன்னு கேட்குறாரு. இந்த இளநீலாம் 30 ரூபா, இந்த இளநீலாம் 40 ரூபா அப்படின்றாரு. அப்படியா, எனக்கு நான் மொத்தமாக வாங்கிக்கிறேன், என்ன விலை சொல்கிறேன்னாரு. சரி ரைட்டு ஓகே, ஒன்லி 30 ரூபா இளநீ 25 ரூபான்னு கொடு, 40 ரூபா இளநியை 35 ரூபான்னு கொடு, 5 5 ரூபா குறைச்சி கொடு, நான் மொத்தமாக காசை கொடுத்து நான் விற்று இது பண்ணிக்கிறேன், அவங்ககிட்ட கொடுத்துட்றேன்னாரு. சரி, நான் அவர் என்ன பண்ணுறாரு, சரி ஒரு 5 நிமிஷம் இருந்துட்டு போகிறாரு. போயிட்டு பணத்தை எடுத்துகிட்டு பையனை அழைச்சிட்டு வர்றாரு. வந்து வராரு, பணத்தை கொடுக்குறாரு. அந்த 30 ரூபா இளநிக்கும் 40 ரூபா இளநிக்கும் மொத்தமாக எத்தனை ரூபா அத்தனை இளநிக்கு உண்டான பணத்தை கொடுத்துட்றாரு. அந்த இளநீ விற்ற ஒரு கணவன் மனைவியும் ரொம்ப சந்தோஷமாக வாங்கிக்கிட்டு, பரவாயில்ல நீ சொன்ன மாதிரி செஞ்சுட்ட அப்படின்ட்டு வாங்கிட்டாங்க. வாங்கிக்கிட்டு சரி இவர் எப்படி இளநியை விற்கிறாரு, நாமளும் பார்ப்போம் என்ன பண்ண போகிறாருன்ட்டு அவங்க ஒரு பக்கமாக உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் டக்குன்னு என்ன பண்ணுறாரு, அந்த புதுசாக இளநீ வாங்குறவர் அந்த இளநீ மேலே ஒரு ஸ்ப்ரே அடிக்கிறார். கலர் ஸ்ப்ரே, அதாவது ரெட் கலர் ஸ்ப்ரே அடிக்கிறாரு. அடிச்சுட்டு இவர் 30 ரூபா 40 ரூபான்னு எழுதி வச்சிருந்தார் இல்லையா, அதில் 130 ரூபா ஒரு நம்பரை போட்டு அது 130 ரூபா 140 ரூபான்னு எழுதி வச்சுட்டாரு. எழுதி வச்சுட்டு பார்க்குறாரு. உடனே கூவுறாரு, வெளிநாட்டு இளநீ, இதில் ஃப்ளைட்டில் வந்து இறங்கின இளநீ, மருத்துவ குணமான இளநீ அப்படி இப்படின்னு ஏதோ சொல்கிறாரு. உடனே ஒருத்தர் வந்து கேட்குறாரு, அப்படியா என்ன இந்த என்ன இளநீ விலைன்றாரு. 130 ரூபா. என்ன இவ்வளோ விலை அதிகமாக சொல்கிறேன்னதும், இல்லை இல்லை இந்த இளநீ சாப்பிட்டா உடம்புல இருக்கிற நோய்கள் அத்தனையுமே போயிடும் அப்படின்றாரு. உடனே அவர் அதை வாங்கிக்கிறார். 2 இளநீ கொடுன்ட்டு 250 ரூபா கொடுத்துட்டு வாங்கிக்கிறாரு. இது பண்ணிட்டு வீட்டில் போய் சாப்பிட்டு அவர் ஒரு 10 பேர்கிட்ட சொல்கிறாரு. அப்புறம் கடகடன்னு நிறையா மக்கள் வராங்க. வந்து மருத்துவ குணமுள்ள இது குழந்தை பிறக்கும், குழந்தை பிறக்கும், அது இதுன்னு ஏதோ கதையை சொல்கிறார். கொஞ்ச நாளில் இளநீ பூரா தீர்ந்து போகுது. எல்லாத்தையும் விற்றுட்டார். இவர் 30 ரூபா 25 ரூபான்னு வாங்கின இளநியை 105 ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு 130 ரூபான்னு விற்றுட்டார். அதாவது ஒரு இளநிக்கு 105 ரூபா லாபம், இன்னொரு இளநிக்கும் 105 ரூபா லாபம் விட்டு பலாயிரக்கணக்கான ரூபாயை லாபமாக சம்பாரிச்சிட்டாரு. அந்த விற்றவர் அங்கேயே உட்காந்துருந்தார்ல, என்னய்யா இப்படி பண்ணிட்ட அநியாயமாக அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. நீ விற்றுட்டல போ, நீ இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னுறாரு. அது இப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே ஒருத்தர் ஓடிறாரு. ஐயா எனக்கு இன்னும் ஒரு 5 இளநீ வேணும், எங்கள் பாட்டிக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு, எனக்கு உடனே இன்னும் ஒரு 5 இளநீ வேணுன்றாரு. 5 இளநீ எவ்வளோ காசு இருந்தாலும் பரவாயில்ல நான் கொடுத்து வாங்கிக்கிறேன்னாரு. அப்படியா எவ்வளோ கொடுப்பேன்றாரு. நான் 500 ரூபா கொடுக்குறேன் ஒரு இளநீக்குன்றாரு. சரி இரு ஒரு 5 நிமிஷம் இருன்ட்டு போகிறாரு. ஒரு இடத்துல ஒரு 5 இளநீ வாங்கின்னு வர்றாரு. அதேமாதிரி கலர் அடிக்கிறாரு, ஸ்ப்ரே அடித்து சிவப்பு கலர் ஆக்கி அவர் கொடுக்குறாரு. 2500 ரூபா கொடுத்துட்டு அவரும் சந்தோஷமாக வாங்கின்னு ஓடிடுறாரு. ஸோ இப்போ வந்து இளநீ ஒரே நம்ம ஊர் இளநீ தான். அவர் வந்து பிஸ்னஸ் டாக்டிக்ஸ், அதை ஏமாத்துறது. மக்கள் வந்து ஒரு நார்மலாக இருக்கிறத யாரும் இது பண்ணுறதில்ல. அவர் ஒரு பூசை பண்ணி கலரு கலர் கொடுத்து ஏமாத்துறவங்களை நம்பி தான் வாழறாங்க. அதனால் உலகமே போலியானதுன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.